Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்துடைய சிறப்புகளும் ஆடி மாதம் பிறந்ததற்கான வரலாறு பற்றியும் தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. நான் ஆல்ரெடி லாஸ்ட் இயரே இந்த மாதிரி வீடியோலாம் நான் கொடுத்துருக்கேன். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல் வந்து அந்தளவுக்கு ரீச் ஆகலை. இப்போ இந்த இயர் வந்து நல்லா ரீச் ஆகிருக்குன்றதுனால இப்போ புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம போடுற வீடியோஸ் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுனால தான் நான் புதுசாக கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு ஆடி மாதம் வந்து பிறந்ததற்கான வரலாறு வந்து நம்ம பார்க்கலாம். ஆடி என்பது வந்து ஒரு தேவமங்கையின் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு புராணங்களில் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சமயம் வந்து பார்வதி தேவி வந்து ஈசனை வந்து பிரிந்து தவம் செய்யும் நிலை வந்து ஏற்பட்டிருந்ததாம். சிவபெருமான் தனிமையில் இருப்பதை அறிந்த ஆடி எனும் தேவகுல மங்கை வந்து பாம்பு உருவம் எடுத்து கைலையின் உள்ளே வந்து யாரும் பார்க்காத போது அவங்க உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. பிறகு பார்வதி தேவியாக உருமாறி சிவபெருமான் அருகில் வந்து போயிருக்காங்க. அப்போது ஒரு கசப்பான சுவையை சிவபெருமான் வந்து உணர்ந்திருக்காரு. தன்னை நோக்கி வந்தவள் பார்வதி அல்ல என்பதை அறிந்து தன் சூலாயுதத்தால் வந்து ஆடியை வந்து அழிக்க துணிந்தாராம். அப்போது சூலாயுதத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறி வந்து ஆடியை வந்து புனிதமடைய செஞ்சிருக்கு. அவள் ஈசனை வணங்கி, ஒரு நிமிடமாவது தங்கள் அன்பான பார்வை வந்து என் மீது படட்டும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்படி நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னை மன்னிச்சிடுங்க ஈசனே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் சிவபெருமான், என் தேவி இல்லாத சமயம் நீ அவளைப் போல வடிவம் எடுத்து வந்தது வந்து ரொம்ப ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனவே இந்த பூ உலகில் வந்து கசப்பு சுவையுடைய மரமாக தான் நீ பிறப்பாய் அப்படின்னு சொல்லி சாபமிட்டிருக்காரு. அவள் விமோச்சனம் கேட்டிருக்காங்க. கவலை வேண்டாம், நீ மரமாக போனாலும் ஆதிசக்தியின் அருளும் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சக்தியை வழிபடுவது போல உன்னையும் எல்லாரும் வணங்குவாங்க அப்படின்னு அவர் ஒரு வரம் கொடுத்துருக்காரு. ஆடியாகிய உன் பெயரிலேயே ஒரு மாதமும் பூலோகத்தில் வந்து அழைக்கப்படும். அந்த வேளையில வந்து நீ கசப்பு குணம் கொண்ட மரமாக இருந்தாலும் மக்களுக்கு நல்லதை செய்வாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆடி என்ற தேவலோகத்து பெண் தான் பூலோகத்தில் வந்து வேப்ப மரமாக திகழ்கிறாங்க. ஈசனின் சாபமே அவளுக்கு வரமாக மாறியதாம். தெய்வாம்சம் பொருந்திய வேம்பு ஆதிசக்தியின் அம்சமாக இருக்கு. நோய்கள் பலவற்றை வந்து குணமாக்குபவள் அவள் தேவலோக மங்கைன்னு சொல்லிட்டு புராணங்கள்ல வந்து சொல்லியிருக்காங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஆடி மந்தோடைய புராண கதை. கடவுள்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக ரீதியாக ஒரு வரலாறும் அறிவியல் ரீதியாக ஒரு வரலாறும் வந்து குறிப்பிட்டிருக்கும். அந்த வகையில் இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக ரீதியான புராண கதையை தான் பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அறிவியல் ரீதியாக என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். அறிவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜென்ரலாக வந்து ஏப்ரல், மே, ஜூன் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிக வெப்பம் வந்து இருக்கும். ஜூனில் தான் கொஞ்சம் படிப்படியாக வந்து நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஜூலைலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பருவமழை வந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகிற டே. அந்த டேயில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த ஹீட்டை தணிக்கிறதுக்கு, அதுக்காக வந்து குளிர்விக்கிறதுக்காக தான் வந்து வேப்பிலை வந்து ஒரு குளிர்ச்சி, அந்த கூழ் வார்த்தல் அந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு குளிர்ச்சி அப்படின்றத தான் வந்து அறிவியல் ரீதியாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பிறக்குது. அதாவது புதன்கிழமை 17/7/2024 நாளைக்கு தான் வந்து பிறக்குது. அதனால் எல்லோரும் வந்துட்டு நிறைய பேர் வந்து ஆடி முதல் நாள் வந்து படையெல்லாம் போட்டு சாமி கும்பிடுறது வந்து வழக்கமாக வச்சுருப்பாங்க. இந்த இயர் வந்து ஆடி மந்த் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஆடினே நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமியில் வந்து குலதெய்வ வழிபாடு வந்து போய் நம்ம பண்ணுறது ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமையில் கிடைக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் லீவ் இருக்கும், ஆஃபீஸ் லீவு, ஸ்கூல் காலேஜ் போகிற பசங்களெல்லாம் வந்து குலதெய்வ கோவிலுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா ஆடி பௌர்ணமி, ஆடி அமாவாசை எல்லாமே வந்து ஞாயிற்றுக்கிழமையில் வந்து வர்றதுனால நமக்கு ரொம்பவுமே வசதியாக இருக்கும். ஆடி மாதத்தில் வந்து அம்பாளை எப்படி நம்ம வழிபடணும் உங்கள் வீட்டிலன்னு பார்த்தீங்கன்னா மாவிலை தோரணம் நிலவாசலில் கண்டிப்பாக கட்டணும். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து வாசக்கால் இருக்கும் இல்லையா, நம்ம மஞ்சள் குங்குமம்லாம் வைப்போம்ல, அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வேப்பிலை ரெண்டு சைடுமே வச்சு எலுமிச்சை பழம் ரெண்டு சைடும் வைக்கணும். ஒரு பக்கம் வந்து மஞ்சள் தடவி வைக்கணும், மறுபக்கம் வந்துட்டு குங்குமம் தடவி வைக்கணும். அதுக்கப்புறம் நிலவாசலில் ரெண்டு சைடுமே வந்து அகல் தீபம் வந்து ஏற்றுறது ரொம்பவுமே நல்லது. நம்மளுடைய நிலைவாசல் வந்து எப்போவுமே சுத்தபத்தமாக இருந்தால் தான் அம்மன் வந்து குடியேறுவாங்க நம்ம வீட்டுக்கு. என்னோடய பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம் புதுசாக வைக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் 15 டேஸ் ஒன்ஸ் தான் வைப்பேன். ஏன்னா என்னால் வந்துட்டு வீக்லி வீக்லி என்னால் மெயின்டைன் பண்ண முடியாதுன்றதுனால 15 டேஸ் ஒன்ஸ் தான் பண்ணுவேன். பட் இந்த ஆடி மாதம் வரும்பொழுது மட்டும் பார்த்திங்கன்னா எவ்ரி வீக் வந்து நான் பண்ணி கொஞ்சம் வீட்டையே ஒரு பாசிட்டிவ் வைபோடு வச்சுக்கணுன்றதுனால எல்லா வாரமும் வியாழக்கிழமையும் எடுத்து போட்டு எல்லாமே நான் க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுருவேன். ஆடி மாதத்தில் வந்து அம்மன் வந்து யார் ரூபத்தில் வேணாலும் நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் எவ்ரி இயர் வந்து இப்படி தான் ஃபாலோ பண்ணுவேன். அதே போல் இந்த ஆடி மாதத்தில் வந்து நம்ம வீட்டுக்கு வர ஃப்ரெண்டாக இருக்கட்டும், ரிலேட்டிவாக இருக்கட்டும், ஏன் பக்கத்து வீட்டில் இருக்கவங்களாக இருக்கட்டும், அவங்க வந்தால் கூட நம்ம வந்து அவங்கள வெறும் கையோடு அனுப்பக்கூடாது. ஒரு சின்ன தாம்பூலம் கொடுத்து தான் அனுப்பணும். இந்த ஆடி மாதத்தில் வந்து உங்கள் வீட்டில் ஸ்டாக்கில் எப்போவுமே வெத்தலை பாக்கு, கொஞ்சமாக இந்த ரோஸ் பெட்டல்ஸு, இந்த குட்டி ரோஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதை கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கிங்க. மஞ்சள் குங்குமம் இது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த தாம்பூலம் மட்டும் நீங்கள் கொடுத்து அனுப்புங்க. அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் உங்கள் கையால் ஒரு குங்குமமாவது நீங்கள் கொடுத்து அனுப்புங்க. உங்கள் வீட்டுக்கு ஒரு ஸ்கூல் படிக்கிற ஒரு பொண்ணு வந்துச்சுன்னா கூட அவளுக்கு வந்து படிப்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்து நீங்கள் கொடுக்கலாம். பேனா, பென்சில், ரப்பர், நோட்டு இது போல் பொருட்கள் வந்து கொடுக்கலாம். அம்மன் வந்து யார் ரூபத்தில் வேணாலும் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பாக வந்து குழந்தை வடிவில் வந்து அம்மன் வந்து வர்றது ரொம்ப அபூர்வம் நமக்கு. இந்த தாம்பூலம் வந்து சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள், குழந்தைகளுக்கு மட்டும்தான் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை.
கணவனால் கைவிடப்பட்டவங்க யார் வந்தாலும் வந்து தாராளமாக நீங்கள் உங்கள் கையால் தாம்பூலம் கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து சந்தனம் அது போல் நீங்கள் வச்சு கொடுக்கலாம். மஞ்சள் குங்குமமை தவிர்த்து சந்தனம் வந்து வச்சு நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா ஒன்று தவறும் இல்லை, நீங்கள் மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு எல்லாமே நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா அவங்க வீட்டில் எதனா கல்யாண வயசில் இருக்கிற பசங்க இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க வீட்டு மருமகள் இருப்பாங்க, அவங்க வீட்டில் எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். இதில் ஒரு தவறுமே கிடையாது. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாழ்ந்தவங்க, அவங்களுடைய ஆசீர்வாதம் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்களுக்கும் கண்டிப்பாக நீங்கள் தாம்பூலம் வந்து கொடுக்கலாம். யாரையும் வந்து மனசு வந்து புண்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி தாம்பூலம் கொடுக்குற விஷயத்தில் எல்லாருக்குமே ஈவனாக போகிற மாதிரி தான் நம்ம கொடுக்கணும். நான் லாஸ்ட் இயரே வந்து நான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஆடி மந்தில் என்னென்ன பூஜைகள்லாம் வந்து பண்ணலான்றதை நான் போட்டிருந்தேன். இருந்தாலும் நான் மறுபடியும் நான் வந்து சொல்கிறேன். ஆடி மந்தில் வந்து முதல் வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் நிலவாசல் பூஜை பண்ணி நிலைவாசல்லேருந்து நம்மளுடைய குலதெய்வத்தை வந்து வரவழைக்கணும். குலதெய்வ பூஜை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளிக்கிழமை தொடர்ந்து வர நாட்களில் வந்து நீங்கள் எல்லா விதமான பூஜைகளும் வந்து நீங்கள் எடுத்து பண்ணலாம். கோமாதா பூஜை, அன்னபூரணி பூஜை, அதுக்கப்புறம் வந்து கனகதாரா பூஜை, இதை நீங்கள் பண்ணலாம். திருவிளக்கு பூஜை, இது எல்லாமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே வரலாம். ஆடி மாதம் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த மாதமாக இருக்கிறதுனால நம்ம எந்த பூஜை பண்ணாலும் வந்து நமக்கு இரட்டிப்பு பலன்தான் கிடைக்கும். இப்போ நான் சொன்ன பூஜைகள் எல்லாமே வந்து நான் லாஸ்ட் இயர் வந்து யூடியூப்பில் வீடியோவாக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க வந்து போய் செக் அவுட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்க. நான் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எளிய முறையில் எப்படி பூஜை பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். நம்ம வந்து இந்த ஆடம்பரமாக பூஜை பண்ணணும் அப்படின்லாம் ஒன்றும் அவசியம்லாம் கிடையாது. உங்ககிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணாலே கடவுள் வந்து மன நிறைவோடு ஏற்றுப்பாங்க. அதனால் தாராளமாக நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம். உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட நீங்கள் கேளுங்க, நான் கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். லாஸ்ட் இயர் நான் எப்படி ஆடி மந்த்து எல்லா பூஜையும் நான் வந்து விடாமல் நான் பண்ணணும், அதே போல் இந்த இயரும் வந்து நான் எல்லா பூஜையும் வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு தங்கு தடையும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அம்மனை வந்து நான் மனதார வந்து நான் வேண்டிக்கிறேன். அப்கமிங் வீடியோஸில் வந்து ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளிக்கிழமைகள்லாம் வந்து என்னென்ன பூஜைகள்லாம் வந்து பண்ணலான்றதை நான் உங்களுக்கு பிஃபோராகவே நான் வந்து உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.